Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிறுதானிய ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அது என்னென்னா குதிரைவாலி ரைஸ் வச்சு குதிரைவாலி அரிசியில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி தக்காளி சாதம் மாதிரி செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குங்க. அது இந்த சிறுதானியம் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு தனி டேஸ்ட் இருக்குது. அது நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அது தெரியும். அதே மாதிரி குதிரைவாலி ரைஸு அவ்வளவு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, ப்ரோட்டீனு, ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. அதில் நம்மளுக்கு நார்ச்சத்து வந்து ரொம்ப முக்கியம். நம்ம நார்ச்சத்து உள்ள உணவுகளை நம்ம சேர்த்துக்கிறதே கிடையாது. இதான் குதிரைவாலி ரைஸு எப்படி இருக்கும் பாருங்கள், இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். குதிரைவாலி ரைஸில் வந்து அந்த மேல் தோல் இருக்குது பாருங்கள், அது ரெண்டு அடுக்கு இருக்குமா. அது அந்த சத்தோட நம்ம சாப்பிட்ற அந்த அரிசி அந்த மேலே உள்ள தோல் இருக்குது பாருங்கள், அதுதான் நார்ச்சத்து. அதோடு தான் நம்ம சமைக்கணும். நம்ம இந்த மாதிரி குக்கரில் செய்கிறது ஓகே தான், ஆனாலும் பெஸ்ட்டு வந்து நம்ம சாதமாக செஞ்சு சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. இப்போ நான் வந்து இன்றைக்கி 200 உலக்கு ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதுதான் குதிரைவாலி ரைஸ் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். இதையுமே நம்ம நல்லா கழுவணும். எவ்வளோ தடவை கழுவுனாலும் அது வந்து அந்த கலர் பழுப்பு கலரில் தான் தண்ணி வருது. குறைஞ்சது ஒரு 4 டைமாவது நல்லா கழுவிடுங்க. தேய்ச்சி கழுவிட்டு நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துலேயே ஊறிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம எந்த ஒரு ரைஸையுமே எவ்வளோ நேரம் நம்ம அதிக நேரம் ஊற வைக்க ஊற வைக்க அதில் உள்ள தேவையில்லாத அந்த ரசாயனங்கள்லாம் கலந்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து போயிடும். அதுக்காக நம்ம கூடவே ஊற வச்சுக்கிறதுனால தப்பு இல்லை. நான் இன்றைக்கி 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இதை ஊற வச்சுட்டு தான் நான் இதுக்குள்ளே தக்காளி வெங்காயம்லாம் எல்லாம் கட் பண்ண போகிறேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டே இப்போ வந்து நல்ல தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், நான் கொஞ்சோண்டு பீன்ஸ் இருந்துச்சு, ஒரு கொஞ்சம் ஒரு 5-6 பீன்ஸ் தான் இருந்தது. சரி அதையும் இதில் சேர்த்துக்கலாமேன்னு சேர்த்துக்கிட்டேன். நம்ம வெஜிடபிள் ரைஸ் மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறதுனால வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு குக்கரில் தான் செய்கிறேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் நெய் சேர்த்து ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸும் இப்போ வந்து பிரியாணி மசாலா, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 5-6 இது தான் சோம்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். அந்த எண்ணெயிலே நம்ம வெங்காயத்தை நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி தயவு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது நல்லதில்லைன்னு சொல்கிறாங்க. நான் எப்போவுமே அப்பப்போ தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கிறது. அதே மாதிரி அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு நம்ம அதையும் போட்டு அதனோட ராஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இந்த இடத்துல நம்ம பீன்ஸையும் தக்காளியையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம்.
ஏன்னா தக்காளியும் வதங்கணும், நம்மளுக்கு பீன்ஸும் கொஞ்சம் வெந்து வரணும்ல. அதனால் பீன்ஸை போட்டுட்டு நான் தக்காளியையும் இதில் சேர்த்துட்டு எப்பவும் போல் தான் நம்ம தக்காளி வதங்குறதுக்கு நம்ம எப்போவுமே கல் உப்பு போட்டு வதக்குறது தான் நம்மளுக்கு பழக்கம். அதே மாதிரி இப்போவும் நான் இதுக்கு தேவையான இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு கல் உப்பு இப்போயே நான் சேர்த்துட்டேன். தக்காளி சாதத்துக்கு சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கிட்டு நம்ம சத்த நேரம் ஒரு நிமிஷத்துக்காவது ஒரு மூடியை போட்டுட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். சும்மா மூடி வந்து க்ளோஸ்லாம் போட வேண்டாம், சும்மா மூடி வச்சாலே போதும், நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இதை வந்து தண்ணி 1/2 an hour ஆகிடுச்சு. தண்ணியை நான் இருத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த இவ்வளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனுக்கிட்ட கொஞ்சம் குறையாத மிளகாத்தூள், சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கி விடும்போது கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. அதுக்காக அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எப்படி சேர்க்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு பங்கு அரிசி எடுத்தோம்னா 2 பங்கு இல்லை 2.25 பங்கு அரிசி வந்து நம்ம எப்போவுமே சாப்பாட்டு அரிசியுமே பழசு புதுசுன்னு இருக்குல்ல, அது மாதிரி 2 இல்லைன்னா 2.25 பங்கு அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். நான் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை நம்ம அதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரிசியை அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி நம்ம வந்து ஒரு 4 விசில் வச்சாலே போதும். நல்லா குக்கர் நல்லா விசில் வரும் அப்படின்னா ஒரு 4 விசில் வச்சாலே போதும். இது ரொம்ப நேரம்லாம் வேகாது, சட்டுனுமே வெந்துடும். இது கொஞ்சம் சாப்பிட்டாலுமே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிட்டேன், சொல்லலை. அதுக்கப்புறம் நல்லா மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு மல்லித்தழை சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். அவ்வளோதாங்க. கிளறி விட்டு நம்ம இதுக்கு சைடிஷ் என்ன வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். வாழைக்காய், உருளைக்கிழங்கு. நான் இன்றைக்கி வாழைக்காய் தான் செஞ்சுருந்தேன். வாழைக்காயுமே இந்த பச்சை மிளகா போட்டு காரமாக தான் செஞ்சுருந்தேன். பச்சை மிளகா போட்டு செஞ்சுருந்தேன் காரத்துக்கு, அதுவும் நல்லா தான் இருந்தது. அதேமாதிரி வேறு நம்ம அப்பளம், வத்தல், வடகம் எது வச்சுனாலும் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு என்ன சத்துப்புள்ள இதில் இருக்கே, நம்ம சைடிஷ் பெருசாக தேடணும் கிடையாது. இதுவே நம்மளுக்கு நிறைய சத்து மிகுந்தது, நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. பார்த்துக்கோங்க, நார்ச்சத்து ரொம்ப நிறையா இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் 10 நாளைக்கு ஒரு முறையே செஞ்சு சாப்பிடுங்க. இதே மெத்தடில் நான் சொன்ன குவான்டிட்டியில் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறம் செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் வச்சு நான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க. சூப்பரான சிறுதானிய ரெசிபி ரெடி. சிறுதானியத்தில் குதிரைவாலி தக்காளி சாதம் இன்றைக்கி செஞ்சுருக்குது. இனி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம மிச்ச சிறுதானியங்களும் ஒன்று ஒன்றா வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த இதே மெஷர்மெண்ட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.